அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered Bach flower practitioner மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்திலிருந்து, ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு முக்கியமான ஒரு டாபிக். இது அடிக்கடி நிறைய பேர் பேசும்போது இந்த ஒரு பிரச்சனையாலேயே ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அது என்னென்னா, அந்த குத்தி பேசுகிறது அப்படிங்கிறது. குத்தலாக பேசுகிறாங்க, குத்தி குத்தி காமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எஸ்பெஷலி பார்த்திங்க அப்படின்னா ஜென்ஸை விட லேடிஸ் ரொம்பவே ரியாக்ட் ஆவாங்க இந்த ஒரு விஷயத்துக்கு. அதுவும் நம்மக்கிட்ட வ வரக்கூடிய அந்த நியூலி மேரீடாக இருக்கக்கூடிய பர்சன் ஆகட்டும், இல்லை கல்யாணம் ஆகி கொஞ்சம் வருடங்கள் ஆயிடுச்சு, இன்லாஸோடு எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, வீட்டில் எனக்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னு வந்து சொல்கிறவங்க எல்லாருமே என்னோடய இன்லா வந்து என்னை குத்தி குத்தி பேசுகிறாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்க அப்படின்னா குத்தி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நிறைய சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். இப்போ இந்த இடத்துல ரெண்டு பேருக்கு நான் ரெமெடி சொல்ல போகிறேன். குத்தி குத்தி பேசுகிறவங்களுக்கு என்ன மாதிரி ரெமெடி, அவங்க ஏன் அப்படி பேசுகிறாங்க, இந்த குத்தி குத்தி பேசுகிறத கேட்குறதுனால டென்ஷன் ஆகுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏன் அது டென்ஷன் ஆகுது, அவங்களுக்கு என்ன ரெமெடி. ஸோ இப்படி ரெண்டு செக்மெண்ட்டாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த குத்தி குத்தி பேசுகிறது அப்படிங்கிறது என்னன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் குத்தி பேசுகிறதுக்கு காரணமே என்னென்னா, அவரால் அந்த விஷயத்தை மன்னிக்க முடியல, அதை கடந்து போக முடியல, அந்த ஒரு செயலோ இல்லை அந்த ஒரு நபராலேயோ அவங்க எங்கேயோ பெருசாக காயப்பட்டுட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்கங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ அப்போது அது அப்படி இருக்கும்போது அதை வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் அப்பப்போ எப்பப்பெல்லாம் எப்போல்லாம் இவங்களுக்கு உள்ளே அது வலிக்குதோ, ஞாபகம் வருதோ, அப்போல்லாம் இவங்களோட செயல் எதை புண்படுத்துச்சோ அந்த விஷயத்த சொல்லி சொல்லி மறைமுகமாக காட்டி குத்திட்டே இருக்கிறது கிட்டத்தட்ட இன்ஸ்டால்மெண்ட்டில் பழி வாங்குற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு யார் அவங்க குத்தி குத்தி பேசுகிறாங்களோ அவங்களால டீப்பாக ஏதோ ஒரு அன்ஹீல்டு வூண்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இதோடைய அர்த்தம். ஆக்சுவலாக அவங்க எதை சொல்லி வேணாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஓவர் டூவாக கூட அவங்க பேசியிருக்கலாம். பட் இந்த செயலுக்கான உள்ளூர இருக்கக்கூடிய நடைமுறை உளவியல் வந்து இதுதான். அப்போ இவங்க என்ன ரெமெடி ஃப்ள பேஷ் ஃப்ளவர் ரெமெடி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு விஷயத்த மறக்கலை, அதே நேரத்தில் வந்து அதை இன்னொருத்தர் மேலே காட்டுறதுக்கும் வெளிப்படையாக காமிச்சிக்கிறதுக்கும் அந்த இடத்துல ஒரு ஹெசிடேஷன் இருக்குது. அப்போ மறைமுகமாக பழி வாங்குகிற ஒரு எண்ணம் இருக்குது. அதே நேரத்தில் இவங்களுக்கு ஒரு அன்ஹீல்டாக ஒரு வூண்டும் இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் ரெமெடி எடுக்கும்போது இந்த குத்தி குத்தி பேசுகிறதுங்கிறது வந்து குறையும். ஃபஸ்ட்டு ரெமெடி இதில் வந்து சிக்கரி வரும். அடுத்த ரெமெடி பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வைன் வரும்.
மூணாவது ரெமெடி, இந்த ஒயின் ஒயின் வர்ற இடத்துல வந்து ஹாலியும் சம்டைம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. வைன் எப்போ வரும் அப்படின்னா, இவங்க குத்தி பேசும்போது எதிராளியை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தணுங்கிற இன்டென்ஷனில் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வைன் வரும். இதே இது எதிராளியை வந்து சத்தமாக பேச முடியல, அதே நேரத்தில் அவங்க செஞ்ச தவறுகளை சொல்கிறதுக்கும் தைரியம் இல்லை, ஒரு மாதிரி டைரெக்டாக இல்லாமல் பேசுவாங்க சில பேர். அதாவது அவங்கள புண்படுத்தணுங்கிற இன்டென்ஷன் இருந்தாலும் அது வெளிப்படையாக தெரியாத வகையில் என்னமோ நான் ரொம்ப பாவம், பட்டு இப்படியெல்லாம் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி திருப்பி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஹாலி தான் வரும். வைன் அந்த இடத்துல அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணாது. ஸோ இந்த சிக்கரி வைன் இல்லைன்னா சிக்கரி ஹாலி. அடுத்த ரெமெடி என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி செரி ப்ளம் அந்த இடத்துல வந்துடும். இந்த குத்தி குத்தி பேசுகிறதுங்கிற அந்த மென்டாலிட்டி உள்ள பீப்புள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பார்த்த உடனே உள்ளூர் அந்த கண்ட்ரோல் மிஸ் ஆகி தான் அதை அவங்க பண்ண தொடங்குவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு அந்த இடத்துல செரி ப்ளம் வந்து நல்லாவே சப்போர்ட் போகும். இது போக அவங்க எந்த விஷயத்தை சொல்லி குத்திராங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு சுச்சுவேஷ்னல் ரெமெடியாக கன்சிடர் பண்ணிவிட்டு அந்த ரெமெடியவும் இதுக்குள்ளே சேர்த்துட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த குத்தி பேசுறதுங்கிறது ஸ்டாப் ஆகும். இந்த பக்கம் இந்த குத்தி பேசுகிறத கேட்குறவங்களோட மனநிலை. ஸோ குத்தி குத்தி அவங்க பேசும்போது சில டைம் வந்து அவங்க செஞ்ச ஒரு விஷயத்தையே அவங்க அடிக்கடி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு உள்ளூர ஒரு கில்ட்டு ஃபார்ம் ஆகும். அதே நேரத்தில் இவங்க செய்யாத விஷயத்தை அவங்க சொன்னாங்க அப்படின்னாலும் ஏன் எப்போ பார்த்தாலும் என்னவே அவங்க குத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்த்து கேட்க முடியாது. ஆனால் அது அவங்களுக்கு ஒரு இரிட் இரிட்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சினாரியோவில் இவங்க எடுத்துக்க வேண்டிய ஒரு ரெமெடி என்னவா இருக்கும் அப்படின்னா, அதே நேரத்தில் இந்த பர்சன் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நம்ம ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள காயப்படுத்தியிருக்கோம், ஸோ அதை அவங்க இன்டைரக்டாக சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு கொஞ்சம் பேச்சுலர் ரெமெடி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கேஸ் நம்ம இப்படியே சார்ட் அவுட் பண்ணியிருக்கோம். தைரியமாக போய் அவங்கக்கிட்ட நான் அவங்கள ஏதாவது விதத்தில் பாதிச்சிருந்தேன் அப்படின்னா I'm really extremely sorry, அது என் அதை பற்றி நம்ம கொஞ்சம் ஓப்பனாக பேசிடலான்னு சொல்லி பேசி சார்ட் அவுட் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸை நம்ம க்ரியேட் பண்ணும்போது இந்த ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு ஹேண்ட்லிங் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த குத்தி பேசுகிறத கேட்கக்கூடிய நபர்கள் எடுத்துக்க வேண்டிய ரெமெடி என்னென்னா, கண்டிப்பாக வில்லோ வரும், சிக்கரி வரும், செரி ப்ளம் வரும். லாஸ்ட்டாக இன்னொரு ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க திருப்பி சொல்கிறத வந்து இவங்க கேட்டுக்கிட்டே இருந்து இரிட்டேட் ஆகிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்களுக்கு ராக் ரோஸ் ரெமெடி நீங்கள் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பொறுமையாக அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டும் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எப்போவுமே இவங்க இப்படி பேச ஆரம்பிக்கும் போது அவங்கள நீங்கள் டீப்பாக கவனித்து அவங்க சொல்லும் போது கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள உள்ளூர வந்து ஒரு டீப்பாக ஒரு ஃபியரும் கூட அவங்கள்ட்ட காலப்போக்கில் உருவாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த ராக் ரோஸ் உள்ளே போகும்போது டெஃபினட்டாக அவங்க மேலே உள்ள அந்த குறைகள் சொல்கிறத விட, இரிட்டேட் ஆகிறத விட உட்காந்து டெஃபினட்டாக ஒரு ஸ்டேஜில் பேசுகிறதுக்கான மன வலிமையை டெஃபினட்டாக அது கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட வேறு எந்த ரெமடியெல்லாம் கூட சேர்க்கலாம், என்ன காரணத்துக்காக சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா சில பேர் வந்து நான் இப்போ சொல்லியிருக்கிற இந்த ரெமடிக்குமே கூட என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதை கமெண்ட்ஸ் படிக்கும்போது அதிலிருந்தும் நமக்கு ஒரு ஸ்டடி கிடைக்கும், அதுக்காக தான். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம இது போல் வேறு சில டாப்பிக்கோட உங்களுக்கு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.